இன்றைக்கு தியானிக்கின்ற வேத வசனம் சங்கீதம் 43 1வது வசனம். தேவனே, நீர் என் நியாயத்தை விசாரித்து பக்தியில்லாத ஜாதியாரோடு எனக்காக வழக்காடி சூதும் அநியாயமும் உள்ள மனுஷனுக்கு என்னை தப்புவியும். தாவீது ராஜா நியாயத்தை விசாரித்து பக்தியில்லாத ஜாதியாரோடு எனக்காக வழக்காடி, பக்தியற்ற சிலர் பக்க வழியாய் நுழைந்திருக்கிறார்கள் என்று பவுல் சொன்னதைப் போல, பக்தி இல்லாத சந்ததியினர், பக்தி இல்லாத மக்கள், பக்தியுள்ள நீதியில் நடக்கக்கூடிய தேவனுடைய பிள்ளைகளை எதிர்த்து வழக்காட அவர்கள் வருவார்கள். அவர்களுக்காக நீர் வழக்காட வேண்டும் என்று தாவீது ராஜா சொல்லியிருக்கிறார். சூதும் அநியாயமுமான மனுஷனுக்கு என்னை தப்புவியும். சூதுள்ளவர்கள், சவுல் தாவீதுக்கு விரோதமாக சூதான காரியங்களை நடப்பித்துக் கொண்டிருந்தான். இயேசு கிறிஸ்துவுக்கு விரோதமாக பரிசேயர்களும் சதுசேயர்களும் சதி செய்தார்கள். ஆனாலும் இயேசு கிறிஸ்துடைய நியாயம் ஜெயித்தது.